Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து நண்டு குழம்பு வைக்க செய்ய போகிறோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு குழம்பு மீன் பொரியலுங்க. இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நண்டு வந்து இது வந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு நண்டு. இதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு வெந்தயம் போட்டுக்கணும். வெண்ணெய் ஊற்றி அது கொஞ்சம் லேசாக பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் இப்போ ஆட் பண்ண போகிறோம். அந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கினதும் நம்ம நான் தக்காளி வந்து ஒன்று நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் செய்யலை, எங்கள் அக்கா தான் செஞ்சாங்க, அவங்க ஸ்டைலில் செஞ்சது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதும் நண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அது சின்ன நண்டு தாங்க. அந்த நண்டு எல்லாமே 50 ரூபா தாங்க. கொஞ்சம் சீப்பாகவும் கிடச்சிச்சு, சதையும் நல்லா இருந்துச்சு. ஏன்னா இப்போ தான் நண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மே மாதம் எல்லாம் அந்த இது லாஞ்செல்லாம் கட்டிடுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இப்போ வர ஆரம்பிக்கும் நல்லா சீப்பாகவும் கிடைக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குதுங்க. அதுவும் கடற்கரை ஓரத்தில் இது வச்சதுங்க. அதெல்லாம் ஒரு சொல்ல முடியாது. கடற்கரை ஓரத்தில் உடனே அந்த நண்டை வாங்கி வந்து வைக்கிறப்ப அதோட குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குமுங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நண்டு வந்து போட்டு லேசாக கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட இப்போ வந்து புளி ஊற்றுறாங்க. இந்த புளியை வந்து கொஞ்சமாக ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணுறாங்க. அதிலே மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள், இது வந்து மல்லித்தூளுங்க. மல்லியில் வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சது. தனி மிளகாய்த்தூள் இது சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் மொத்தமாக அரைச்சி வச்சுருந்தா கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு போட போகிறோம். ரொம்ப உப்பு போடக்கூடாது, கொஞ்சம் சுமாராகவே போட்டுக்கோங்க. பத்தலைன்னா கூட அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நண்டுக்கு வந்து கம்மியாக உப்பு போட்டால் தான் அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு இதை வந்து அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா பூண்டு இடித்து போடுறாங்க. பூண்டு இந்த ஸ்டேஜில் இடித்து போடுறப்ப அந்த நண்டு குழம்போட வாசம் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள் இறக்கி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கி சாப்பிட்டா அடடடாடா செம்மையாக இருக்குங்க. சளியெல்லாம் எங்கேன்னு கேட்டுருங்க, அந்த அளவுக்கு இந்த குழம்பு நல்லாயிருக்கும். வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு அருமையான வந்து குழம்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.